நீங்க பாத்துட்டு இருக்கிறது மங்களகரமான கௌரம்மா செட். ரொம்பவும் புனிதமான ஒரு பொருள். ஆட்டுக்கல் அம்மிக்கல்ல அஞ்சு விதமான செட் வரும். இந்த பொருள் எல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு இணையானதா அந்த காலத்துல இருந்தே சொல்லுவாங்க. இந்த பொருள் எல்லாமே நம்ம வீட்டுல வச்சு நம்ம வழிபடுறதுனால சுபீட்சமான சூழ்நிலையை உருவாக்கும். இதை அடிக்கடி நாம பார்த்து வந்தாலே சந்ததியினர் மகிழ்ச்சியுடனும் செல்வ செழிப்புடனும் வாழ்வதற்கு இந்த மகாலட்சுமி தாயாரே துணை புரிவா. தெய்வாம்சம் பொருந்திய புனிதமான பொருட்கள் இதெல்லாமே. அதனால நாம இந்த நாள்ல இந்த பொருட்களையும் அம்பிகை முன்னாடி வச்சு வழிபடலாம். மகாலட்சுமிக்கு உகந்த எல்லா பொருட்களையுமே அம்பிகை முன்னாடி வச்சு வழிபடலாம் இந்த நாள்ல. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது அம்பிகைக்கு உகந்த சோழி, தாமரை விதைகள், குன்றின் மணி, கோமதி சக்கரம், ஸ்ரீபலம், கண்ணாடி வளையல்கள், கூடவே சங்கு, அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய தாமரை பூக்கள், வாசனை மிகுந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், இது எல்லாமே வந்து அம்பாளுக்கு உகந்த பொருட்கள். இந்த ஒவ்வொரு பொருளும் வந்து லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருட்கள். அவ்வளவு ஒரு மங்களகரமான பொருளும் கூட. இது எல்லாமே இப்ப நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. தேவை இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.